Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 20ஆம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாளில் பௌர்ணமியானது வருது. நாளை நாள் சோமவாரம் சிவபெருமானுக்கு உரிய நாள், சந்திரனுக்கு உரிய நாள். ஸோ சந்திரனுக்குரிய நாளில் சந்திரனுக்குரிய பௌர்ணமியானது நாளை நாள் வருது. நாளை நாள் இந்த பௌர்ணமி ரொம்பவே பிரகாசமான நாளாக கருதப்படுது. இந்த பிரகாசமான நாளில் பெண்கள் சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்கணும். ஆக்சுவலி இந்த புரட்டாசி மாதம் தெய்வ மாதம். இந்த மாதத்தில் தெய்வ காரியங்கள் தவிர மற்ற காரியங்கள் எதையும் செய்யக்கூடாது. அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் சித்ரா பௌர்ணமிக்கு இணையாக கருதப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை செய்யறதுனால வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்று சொல்லப்படுது. ஸோ வாழ்க்கை தலைகீழாக மாற அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆல்ரெடி இந்த புரட்டாசி பௌர்ணமியில் எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நிறைய பேர் பயனடைஞ்சதுனால திரும்பவும் இந்த பௌர்ணமியில் இப்போ பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். இதையும் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதனால் உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முற்றிலும் வந்து மாறும். சரி, இப்போ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது பெண்கள் செய்ய வேண்டிய அந்த வழிபாடு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். வீட்டில் மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை செய்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்க்க முடியும் என்பது நம்பிக்கை. உங்கள் வீட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த, உங்கள் கணவரின் வருவாயை பெருக்க தேவைப்பட்டால் பெண்களாகிய நீங்களே சம்பாதிக்கவும் இந்த வழிபாட்டு முறையை நாளை நாள் மேற்கொள்ளணும். பேராசைப்படாமல் தேவைக்கேற்ப வரங்களை கேளுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட வேறம் உடனே கிடைக்கும். பௌர்ணமியான நாளை நாள் பெண்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக சார்ந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக ஷேர் பண்ணுற, பார்த்து அனைவரும் தெரிந்து கொள்ளுங்க. வாருங்க. பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு பௌர்ணமி வழிபாடு பெண்கள் செய்ய வேண்டியது.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பௌர்ணமியான நாளை நாள் ஒரு அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அந்த அம்பாள் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அம்பாள் இருந்தாலும் சரி, அந்த அம்மனை வழிபாடு நீங்கள் மனசார செய்யணும். எல்லா அம்மனுக்கும் சக்தி ஒன்று தான். ஒவ்வொரு அம்மன் கோவில்கள்லையும் பௌர்ணமி என்று சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். அந்த பூஜைக்கு நாளை நாள் சென்று அந்த கோவிலில் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. பௌர்ணமி நேரத்தில் பூஜையில் கலந்து கொண்டு அந்த சன்னிதானத்தில் சிறிது நேரம் அமர்ந்து அந்த அம்பாளை மனவுருகி வேண்டு கொள்ளுங்க. உங்களுடைய எந்த தேவை பூர்த்தியாக வேண்டுமோ அதை கேளுங்க. பண வேண்டும் என்பதை தெளிவாக அம்பாளிடம் சொல்லி வரங்களை கேளுங்க. கணவருக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா? பையனுக்கு படிப்பு செலவுக்கு பணம் தேவையா? வீடு கட்ட பணம் தேவையா? கடன் தொல்லை தீர பணம் தேவையா? எந்த தேவைக்கு பணம் வேண்டும் என்றாலும் சக்தி தேவியை மன உருகி அந்த பௌர்ணமி பூஜையில் கேளுங்க. பௌர்ணமி நேரத்தில் அம்பாள் சன்னிதானத்தில் அம்பாளை வேண்டி நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் உடனே கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த வழிபாட்டை பெண்கள் செய்யும்போது அதற்கு பலன் 100க்கு 100% கிடைக்கும் என்று சொல்லப்படுது. உங்களால் முடிந்த பொருட்களை அம்பாளுக்கு எடுத்தும் செல்லுங்க. வாசனை நிறைந்த மல்லிப்பூ, சிவப்பு நிற அரளைப்பூ, செம்பருத்தி பூ இதெல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தாமரை பூ கிடைத்தாலும் எடுத்து செல்லுங்க. சாதாரண சாமந்தி பூ தான் கிடைக்கிறது என்றாலும் அதையும் வாங்கி செல்லுங்க. அதே போல் உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரங்கள் ஏதோ ஒன்று குறைந்த அளவில் வீட்டிலேருந்து தயார் செய்து அம்பாளுக்கு எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை செய்துவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு, குழந்தைகளுக்கு உங்கள் கையால் 4 பேருக்கு அந்த பிரசாதத்தை கொடுங்க, போதும். உங்களுடைய கர்ம வினைகள் குறையும், நிச்சயம் பண கஷ்டம் தீரும், நல்லது நடக்கும். பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்காது அப்படிங்கிறது ஆன்மீக இதிலே குறிப்பிடப்படுது. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்ய செய்யவே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்களே பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யாமல் இருக்காதீங்க. இந்த பரிகாரத்தோடு நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய தீபம் ஒன்று நாளை நாள் ஏற்றணும். ஸோ அது என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான நன்மைக்கு நவக்கிரகங்கள் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறது. நவக்கிரகங்கள் எந்த இடத்திலிருந்து எந்த திசையை பார்க்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறுபடும். நமக்கு ஒரு சுபகாரியம் நடைபெறுகிறது என்றால் அதற்கு நவக்கிரகங்களே காரணமாக திகழ்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாலும் அதற்கு நவக்கிரகங்களே காரணமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட நவக்கிரகங்களுடைய அருளை பெறுவதற்கு நாம் நினைத்ததை நிறைவேற செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது.
இந்த ஆன்மீக பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளை நாள் செய்யுங்க. நினைத்தது நிறைவேற்றக்கூடிய தீபம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் என்பது இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பலரும் பலவிதமான தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருப்போம். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது ஒரு சில சூட்சுமமான வழிமுறைகளை நாம் பின்பற்றினோம் என்றால் அதன் விளைவால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட சூட்சமமான ஒன்றாக கருதப்படுவது நவக்கிரகங்கள். எந்த ஒரு வேண்டுதல் நமக்கு நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் எது என்பதை கண்டறிந்து அதற்கேற்றாற்போல் வழிபாடு செய்யும் பொழுது நாம் நினைத்தது நடக்கும். அந்த வகையில தான் இந்த தீப வழிபாடு திகழ்கிறது. வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களுமே நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய 7 கிரகங்களை குறிக்கக்கூடியது என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான குண அதிசயங்கள் இருக்குது. அந்த குண அதிசயங்கள் பொறுத்து நம்மளுடைய வேண்டுதல் என்ன என்பதை தேர்வு செய்து எந்த கிரகம் அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் என்பதை உணர்ந்து அந்த கிரகத்துக்குரிய கிழமையில அந்த கிரகத்துக்குரிய ஓரையில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். உதாரணமாக வேலை தொடர்பான காரியங்களுக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் சூரிய பகவானுக்குரியது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் வேலை தொடர்பான வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்தால் அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். இப்படி வேண்டுதலை வைக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் தீபத்தை ஏற்றுறது ரொம்ப முக்கியம். அப்படி ஏற்றக்கூடிய தீபத்தில் சூட்சமமான ஒரு விஷயம் இருக்குது. சாதாரணமாக பலருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாகத்தான் நல்லெண்ணெய் திகழ்கிறது. இந்த நல்லெண்ணெயோடு சந்தனாதி தைலம் என்று கூறப்படக்கூடிய இந்த தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இதையும் சேர்த்து நாம் தீபம் ஏற்ற அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய மனமானது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து நம்மளுடைய வேண்டுதலை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். அதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். இதற்காக ஒரே ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த அகல் விளக்கில் தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிங்க. அதோடு ஒரே ஒரு ஸ்பூன் அளவிற்கு சந்தனாதி தைலத்தை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீப நாளை நாள் வீட்லேயோ கோவிலையோ ஏற்ற வேண்டும். இந்த தீப சுடரொளியை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதலை முன் வைக்க வேண்டும். இந்த தீபமானது மற்ற தீபங்கள் எரியக்கூடிய நேரம் அளவு எரிந்தால் போதும். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் அந்த வேண்டுதலுக்குரிய கிரகத்துக்குரிய நாளில் நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை சந்திர பகவானுக்குரிய பௌர்ணமி. அதனால் வீட்டில் சுத்தம் பண்ணி அகல் விளக்கில் வந்து இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். ஸோ திரி என்ன திரி வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ நாளை நாள் இந்த விளக்கை ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நினைத்தது உங்களுக்கு நடக்கும். ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கே தெரிய வரும். ஸோ நம்பிக்கையோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீப வழிபாடை வந்து பண்ணுங்கள். பெண்களும் நான் சொன்ன மாதிரி கோவிலுக்கு அந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் வழிபாடு செய்து அம்பாள் கிட்ட என்ன வேணுமோ கேளுங்க. ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது இதுதான். ஸோ இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.